உடனே சொல்லும் போது ஆங்கில படத்தில் அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், நம்ம படத்துலேருந்தாண்டா ஆங்கிலத்தில் திருடுறான்றவான். ஆனால் திட்டிகிட்டே கும்பிடுவேன், உங்களெல்லாம் கும்பிட்றதுனால தான்டா ஒருத்தனும் கூப்பிட மாட்றான் என்ன. ஆனால் அந்த ஆள் குடிக்க மாட்டார், அதான் ஆச்சரியம். அது இப்போ நிறுத்திட்டார், உடம்பு கெடுத்து நிறுத்திட்டார். அப்படியா சொல்லி அதெல்லாம் இல்லைல்ல. இந்த ஒரு கல் ஒரு கண்ணாடியில் வந்து தம்பி மாதிரி தான், ஹீரோ மாதிரி. மூடியை திறந்தா போதும், இப்போல்லாம் டொக்காயிடுறேன். அதெல்லாம் வரமாட்டாங்க. தேவி மணி என்ன சந்தோஷப்படுறாரு, சாப்பிட்டு ராதா ரவியை தெரில இந்த பொண்ணுக்கு. இந்த கருமத்தை கூட்டு வந்து பேச வச்சா நம்ம என்ன செய்ய முடியும்? எஸ்ஜே சூர்யாவே பாடும்போது இல்லையா, மற்றவங்களாம் பாடினா என்ன, அதுக்காக நான் சொல்கிறேன், நான் வேற அர்த்தத்தில் சொல்கிறேன், நீ வேற அர்த்தத்தில். Hindi கற்றுக்கிட்டு இருந்தா ஐஸ்வர்யா ராயவே கெடுத்திருப்பேன்ல அங்கே. அதனால தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், அம்மா சொன்னதை தப்பாக எடுத்துக்காம கரெக்டான அர்த்தத்தோடு எடுத்துக்குங்க. யோ, நான் நல்லது வேற ஸ்கூல் விஷயமா சொல்கிறேன், நீ வேற எதையோ நினச்சிக்கிட்டு கையை தட்டி என்னை மாட்டி விட்டுருவீங்க போல இருக்கு. நான் அப்படிதாம்மா பேசுவேன் எப்பவுமே, நான் அப்படி தான் பேசுவேன். ஒன்று நீ அவர் ஏன் அப்படி பேசினார், அவர் மாற்றி என்னை மாற்றுறது வந்து ரொம்ப கஷ்டம், முடிஞ்சு போச்சு எல்லாம். இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, பத்திரிகையாளர் அன்பர்களே, இன்றைக்கி நான் சினிமாவில் இருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடிய இந்த இன்டர்நெட் சகோதரர்களுக்கும், ஏன்னா இப்போ பேசுகிறத பார்த்துட்டு 2 படம் புக் பண்ணுவாங்க. மனிதன் படம் பிரமாதமாக நடிச்சிருக்கிற ரவின்னு என்ன தேவி, என்ன தேவி மணி என்ன எனக்கு எப்பவுமே வாடா போடான்னு என்னையும் பேசுவார். என்ன வாடா போடான்னு பேசுகிற ஒரு பத்திரிக்கைக்காரன்னா அவர் ஒரு ஆள் தான். அவர் சொல்லுவார், மனிதனில் பிரமாதம்டா, பிச்சுட்டார் ரவி, நீ இல்லைன்னா இல்லைடா அப்படிலாம் சொல்லிட்டார். எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அதை புக் பண்ண வரும்போது எப்படி சொன்னாங்கன்னா, ஆனால் அந்த யூடியூப்பில் நீங்கள் நடிச்சு பேசியிருக்கீங்க பாருங்கள், அது மாதிரி இருக்கணும்னா இந்த படத்தில். 300 படம் நடிச்சிருக்கேன் நான், அதெல்லாம் விட்டாங்க. அப்புறம் இங்கே வந்து உக்காந்தா, ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் படத்தில் நடிக்கணும், ஏதோ பெரிய மனுஷன் நினச்சேன், கை குழந்தடா, என்ன அறிவுடா எப்பா, ஏசுநாதர் மாதிரி போல இருக்கு. என்ன அறிவு! எனக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்தது கார்த்திக் சுப்புராஜ் பார்த்துட்டு. என்ன மாதிரியான விஷயம்னா அறிவுனா, இப்போ கூட நான் தந்தி இதில் இந்த FM 106.4 அதில் பேசிட்டு வந்தேன். அப்போ உன்னை பற்றி சொல்லியிருக்கேன் கார்த்திக். என்னென்னா ஸ்கிரிப்ட் காமிச்சாப்பில் இன்னைக்கு என்ன சீனுன்னு ஒரே சந்தோஷம் எனக்கு. எனக்கு ஒரு 4 லைனு சூர்யாவுக்கு ஒரு 4 லைன், பாடா சீக்கிரம் முடிஞ்சிரும்டா அப்படின்னு நினச்சிட்டு 8 மணிக்கு ஆரம்பித்தா 4 மணி வரைக்கும் போகுது. அந்த ஆளுக்கு அந்த டைரக்டருக்கு திருப்தியே வரமாட்டேது. ஒன் மோரும் கேட்க மாட்டுறாரு. ஒரு தடவை இப்படி எடுக்கிறாரு, அந்த ட்ரெயின் ஒழுங்காக வரலன்னா நாங்கள் என்ன செய்ய முடியும், நீ திருப்பி முழுசாக பேசுகிறான்னு சொல்கிறார். அதை டப்பிங்கில் பார்க்கும்போது நான் ரசித்து கார்த்திக் சுப்புராஜுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், அந்த ட்ரெயின் ஷாட் is excellent. உடனே சொல்லும் போது ஆங்கில படத்தில் அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், நம்ம படத்துலேருந்தாண்டா ஆங்கிலத்தில் திருடுறான்ற அளவில் அற்புதமான ஒரு விஷயத்தை செய்தார். அதனால் கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஒரு பெரிய டைரக்டரு. இப்போ கூட சொன்னேன், அடுத்த படத்தில் பெரிய வேஷமாக கூடியா இந்த நர்ச்ச முடி நர்ச்ச தலை இதோட கொடுத்து கொடுத்து இப்போ கூட பேசும்போது சொன்னார் ஒரு தம்பி சொன்னார், Dance மாஸ்டர் அது எல்லாம் இளைஞர்களோட சேர்ந்து வேலை செஞ்சேன்னு. அப்பா ஆடா நம்மெல்லாம் இளைஞர்கள் தாண்டான்னு தெம்பா உட்காந்துட்டு இருந்தேன். எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான வேலை, அதனால தான் நான் புறப்படணும்னு சொன்னேன். எஸ்ஜே சூர்யாவை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, குடிகாரனாக நடித்து ஹிந்தியில் கெஸ்து முகர்ஜின்னு ஒரு ஆர்டிஸ்ட் செத்து போயிட்டார். அவர் யாருன்னா ஷோலே படத்தில் அமிதாப் பச்சனும் தர்மேந்தர் பேசுகிறத ஒட்டு கேட்டுட்டு ஜெயிலர் அஸ்ரானி கிட்ட போய் சொல்லுவார். அந்த கேரக்டர் பேர், அவர் பேர் தான் கெஸ்து முகர்ஜி. அந்த ஆள் குடிச்சிட்டு நடித்த மாதிரி உலகத்தில் நான் யாரையுமே பார்த்ததே இல்லை, ரசிப்பேன் அந்த ஆளை. அதுக்கு அடுத்தது நான் ரொம்ப ரசித்தது வந்து அமிதாப் பச்சன் அவர்கள். நான் வந்து பெரிய ரசிகன். இங்கே என்னென்னா நடிகர் திலகமாகட்டும், புரட்சி தலைவராகட்டும், காதல் மன்னன் ஜெமினி கணேசன் ஆகட்டும், அவங்களுக்கெல்லாம் நான் வெறியன். நான் அது வேறு. என் வீட்டில் 3 ஃபோட்டோ வச்சுருக்கேன், சம்மந்தம் இல்லாமல் இவங்க ஃபோட்டோலாம் வச்சுட்டு டெய்லி கும்பிடுவேன். ஆனால் திட்டிகிட்டே கும்பிடுவேன். உங்களெல்லாம் கும்பிட்றதுனால தான்டா ஒருத்தனும் கூப்பிட மாட்றான் என்ன, ஏன்னா நல்லா நடிக்கிறோம் நல்லா நடிக்கிறோன்னு பேர் வாங்கி உன்னை கூப்பிட மாட்றான்டா, யாரையோ கூப்பிட வைங்கடா சொல்லிட்டு வருவேன். எங்கள் அப்பாவும் வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி அமிதாப் பச்சனை ரசித்த விதவிதமாக குடிகாரனாக பண்ணி காட்டியிருக்கார். அதை போல் இந்த படத்தில் எஸ்ஜே சூர்யா ஒரிஜினல் குடிகாரனா. ஆனால் அந்த ஆள் குடிக்க மாட்டார், அதான் ஆச்சரியம். அது இப்போ நிறுத்திட்டார், உடம்புக்கு எடுத்து நிறுத்திட்டார். அப்படியா சூர்யா? அதெல்லாம் இல்லைல்ல, இன்னைக்கு சந்தோஷத்தில் இருக்கலாம், அது வேற.
இல்லையா? சந்தோஷத்தில் தான் இருக்கலாம்னு சொல்லுவேன். ஏன்னா நான் கூட அப்படி தான் எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டேன். இப்போ எனக்கு வந்து கொடுக்குறவங்க கூட 1.5 லிட்டர் கொடுக்க மாட்டேறான், 750 மில்லி கொடுக்குறான். ஏன்னா நம்மெல்லாம் இதில் வந்து இந்த ஒரு கல் ஒரு கண்ணாடியில் வந்து தம்பி மாதிரி தான், ஹீரோ மாதிரி. மூடியை திறந்தா போதும், இப்போல்லாம் டொக்காயிடுறேன். அதை வரமாட்டாங்க. தேவி மணின்னு சந்தோஷப்படுறாரு, சாப்பிட்ரு, இதில் நம்மளை எப்படி கவுப்பான் இவன் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த எஸ்ஜே சூர்யா பண்ண விதம் இருக்கு பாருங்க, என்ன அழகான, அதாவது இவ்வளோதான் போதும், இவ்வளோதான் இருக்கணும், ரொம்ப லிமிட்டட் ஸ்கோப். அதில் ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன், அந்த ஒரு சீனில் குழந்தை அழுதவொன்னு புருஷன் முன்னாடி சண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கிறாங்க, டக்குன்னு ஏந்திரிப்பாங்க ரெண்டு பேரும். குழந்தைன்னு ரெண்டு பேருடைய கலவையும் இருக்கிறதை கார்த்திக் சுப்புராஜ் சொல்ல அதை அருமையாக செய்து காட்டினார் எஸ்ஜே சூர்யா. அதனால சொல்கிறேன், அவர் நல்ல நடிகர். பாபிசிமா நான் முதல்ல அட்வைஸ் பண்ணிட்டேன், முன்னாடியே யூடியூப்பில் பார்த்துருப்பீங்களா? நான் சொல்லிட்டேன், இந்த பேர் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறான்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு சம்பளத்தை குறைச்சிக்கிட்டு இருக்காத, ஏற்று நல்ல நேரம். சினிமாவில் மட்டும் தெரிஞ்சுக்க, தேவையா இருந்தால் நான் சொல்கிறது சகோதரர் தம்பி ராமையா ஆகட்டும் செந்தில் ஆகட்டும் உங்களுக்கெல்லாம் தெரியும். சினிமாவில் மட்டும் தேவையாக இருந்தால் கருவுலேருந்து வெளியே கூப்பிட்டுருவான், வாங்க சார் நடிக்கிறதுக்குன்னு. தேவை இல்லைன்னு சொன்னால் எதிர்க்க நின்னா கூட அடையாளம் தெரியாது, அடையாளமே தெரியாது. பாரு, மனிதன் படத்தில் நான் நல்லா நடிச்சிருக்கேன், அதில் நல்லா நடிச்சிருக்கேன், இப்போ மருதில் பண்ணியிருக்கேன், talk of the town Radharavi அப்படிலாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த போட்டு என்னடான்னா இவர் நடிக்கும் அவர் நடிக்கும் அவர் நடிக்கும், 3 ஹீரோ 3 ஹீரோயினை சொல்லி மற்றும் பலர்னு விட்டுருச்சு. காலியிலேருந்து ராதாரவி. ராதாரவியை தெரில இந்த பொண்ணுக்கு. இந்த கருமத்தை கூட்டு வந்து பேச வச்சா நம்ம என்ன செய்ய முடியும்? அதுக்காக சொல்கிறேன், நான் கோபத்தில் சொல்லலை. இது என் பேரை சொல்லலைன்னா ராதாரவி எம்ஆர் ராதா பிள்ளைன்னு இல்லைன்னு ஆயிட முடியுமா? அப்படி இல்லை. இதை ஒவ்வொரு வாட்டியும் இந்த காம்பியர் பண்ணுற பொண்ணுங்களுக்கு சொல்லுவேன் நான், என்கிட்ட மாட்டாதம்மா, பேசிட்டு போ. இதுங்க வர்றதுக்கு முன்னாடியே ஹோம்ஒர்க் பண்ணணும். இப்போ மனிதன் படத்தில் எனக்கு நல்ல பேர், ஏன்னா ஹோம்ஒர்க் பண்ணணும். என்ன பண்ணால் பிரகாஷ் ராஜா கொல்ல முடியும்னு நினச்சிக்கிட்டு உள்ளே வந்தேன். ஏன்னா அவன் பெரிய நடிகனாச்சு, is a wanted artist. இந்தியாவில் இன்னைக்கு வாண்டட் ஆர்டிஸ்ட் வந்து பிரகாஷ் ராஜ் ஒருத்தன் தான், வேற யாருமே கிடையாது. அதனால் அவனை நம்ம கொல்லணுமே, அதுக்காக நான் வரேன். எனக்கு எப்பவுமே கில்லர் இன்ஸ்டிங்க்ட்.
இப்போ தம்பி ராமையா நான்லாம் வந்து பிரபு சாலமன் படத்தில் நடிச்சிருக்கோம். பாவம் என்னுடைய நல்ல தம்பி என்னெல்லாம் ரொம்ப மதிப்பார். ஆனால் நான் நடிக்கும் போது ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன், யார் இருக்கிறது? தம்பி ராமையா, கொல்லணும், அவ்வளோதான். I won't leave, வெளியே வர வரைக்கும் விட மாட்டேன். அதே மாதிரி இந்த விஜய் சேதுபதி, இன்னைக்கு தான் நான் சொன்ன ஒரு படம் பார்த்தேன், ஒன்று தான் அழகாக ஷேவ் பண்ணி அழகாக இருக்கான். ஏன் இந்த சனியன் தாடியை ஒட்டிக்கிங்கய்யா, அதை ஏன் வளர்த்துக்கிட்டு மூஞ்சி அடையாளம் 3 ஹீரோ போட்டிருந்தாங்க வரிசையாக இப்படி, இந்த பார் இது மாதிரி போட்டால் யார் யாருன்னே அடையாளம் தெரியலையா, பேர் தெரியலையா. அழகான நடிகையா விஜய் சேதுபதி. நீ வேணாலும் பாரு, நீ நம்பர் 1ல தான் நிற்ப. ஏன்னா உன்னுடைய டெடிகேஷன் என்னன்னு எனக்கு தெரியும், அதனால சொல்றேன். ஆனால் இந்த படத்தில் போட்டாங்க, இந்த அந்த அம்மா சொல்லுச்சு, உலகத்திலேயே இல்லாமல் ஒரே புது விஷயம் என்னென்னா இவர் எஸ்ஜே சூர்யா பாடியிருக்காருன்னு. அவர் பாடியிருக்கார். அப்புறம் பார்த்தேன், எஸ்ஜே சூர்யாவே பாடும்போது இல்லையா, மற்றவங்களாம் பாடினா என்ன, அதுக்காக நான் சொல்கிறேன், நான் வேற அர்த்தத்தில் சொல்கிறேன், நீ வேற அர்த்தத்தில். நல்லா மிக அற்புதமாக அவர் எல்லாத்துலேயும் முயற்சி பண்ணக்கூடிய ஒரு நல்ல Dance ஆடுற டைரக்டர்னு முதல்ல பேர் வாங்கினவர். நான் அவரும் திருமகனில் நடித்தோம், நல்ல ஒரு ஆக்டரு. தெலுங்கு படம்லாம் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படம் வந்து இறைவியை பற்றி பேசுவதை விட இண்டிவிஜுவலை பற்றி சொன்னாலே இந்த படம் எப்படிப்பட்ட படம்னு தெரியும், அதற்காக சொல்கிறேன். எனக்கு இறைவி டைட்டில், எனக்கு நான் Tamil வெறியந்தான். சில பேர் சொல்லி சொல்லி Hindi ஒழிகன்னு சொல்லி உருப்படாமல் போனவனில் நான் ஒருத்தன். ஏன்னா சொன்னவங்கெல்லாம் Hindi கற்றுக்கிட்டாங்க, நம்மளை விட்டாங்க. அதனால் Tamil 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 Tamil. ஏன்னா Hindi கற்றுக்கிட்டு இருந்தா ஐஸ்வர்யா ராயவே கெடுத்திருப்பேன்ல அங்கே, இல்லையா? நமக்கு அந்த வேஷம் தானே கொடுப்பானுங்க, வேற என்ன நமக்கு என்ன கடவுள் வேஷமாக தரப்போகிறான்? அது தம்பி வந்து டைரக்டர் தம்பி வந்து தெரியாமல் இந்த படத்தில் என்ன ஒரு நல்லவன் வேஷம் கொடுத்துட்டாங்க. என் மூஞ்சி பார்த்த உடனே ஃபஸ்ட்டு டே தந்தியில் பார்த்தேன், விளம்பரம் போட்டிருந்தாங்க, ஆச்சரியமாக இருந்தது. ஏ என்னையும் விளம்பரத்தில் போட்டிருக்காங்கடா, பரவாயில்லடான்னு. உடனே ஒன்று சொன்னாங்க, ஏங்க நீங்கள் தான் இதில் வில்லனான்னு கேட்குறாங்க. நான் தான் நல்லவன், இதில் இருக்கிறதுலே நல்லவன் நான் தான். அதில் சொல்லி ரொம்ப நேரத்தை வீணாக்க வேணாம், ஏன்னா சீக்கிரம் முடிச்சிடணும். ஏன் அந்த பொண்ணை நான் தப்பாக சொல்லலை, அந்த மற்றும் வளரில் ஏன் பேர் வரல காளி மாதிரி நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், ஏன்டா பேர் வரல பேர் வரல. தம்பி டைரக்டர் தம்பி ட்ரைலரில் போடுறாரு என் பேரை ராதா ரவின்னு, ஒரு விளம்பரத்துலேயும் போட்டார்.
அப்புறம் ஏன் பேர் வரல, மற்றும் பலரில் வருது? நான் யோசிப்பேன். நான் 42 வருஷம் சர்வீஸ் உள்ளவன் இங்கே இருக்கிறதுல. நான்லாம் நடிக்க வரும்போது நிறைய பேர் வந்து அவங்க அம்மா மடியில் பால் குடிச்சிட்டு இருந்திருப்பாங்க, அது வேறு விஷயம். அப்படியே யோசித்தேன். அப்புறம் பார்த்தா பிஆர்ஓ நிக்கில்னு சொன்னாங்க. அப்பாடா, நிக்கில் இருந்தால் நம்மளை போட மாட்டாடே, ஏன்னா அவன் இருந்த கேம்பே வேற, இப்போதானே வெளியே வந்திருக்கான். அதுக்காக சொல்லணும்னா அந்த பழைய பழக்கம் உடலை போல இருக்கு அவனுக்கு நினச்சிக்கிட்டேன். இன்னும் அப்படியே தான் நம்மளை நினச்சிருக்கான் போல இருக்குன்னு நான் ஒன்று சொல்கிறேன். நான் ஸ்கூலில் எக்ஸாம் எழுத போனேன். I was studying in Saint Pete's Anglo Indian school. So அங்கே போய் எக்ஸாம் எழுதும்போது காப்பி அடித்து எழுதினேன். பக்கத்தில் அப்படியே எட்டி பார்த்துட்டு எழுதினேன். எங்கள் ஹெட்மாஸ்டர் பிடிச்சிட்டான் என்ன, வாட் என்னடா அங்கே பார்த்து எழுதுறேன். No sir, my mother only told. என்னடா உங்கள் Mother டோல்டு என்ன சொல்லிச்சு உங்கள் அம்மா? பார்த்து எழுதுறான்னு சொல்லிச்சு. அதனால் நான் அவரங்களை பார்த்து எழுதினேன். ஒரு அறை விட்டான், பார்த்து மீன்ஸ் கேர்ஃபுல்லாக எழுதுன்னு. ஸோ அம்மா சொன்ன வார்த்தையை நான் தப்பாக யூஸ் பண்ணி தப்பாக யோசிச்சிட்டேன். அதனால தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், அம்மா சொன்னதை தப்பாக எடுத்துக்காமல் கரெக்டான அர்த்தத்தோடு எடுத்துக்குங்க. யோ, நான் நல்லது வேற ஸ்கூல் விஷயமா சொல்கிறேன், நீ வேற எதையோ நினச்சிக்கிட்டு கையை தட்டி என்னை மாட்டி விட்டுருவீங்க போல இருக்கு. அதனால் அப்படிலாம் இல்லாமல் நல்லபடியாக இருங்க. To all the youngsters, it is Radha Ravi's message as a Lions Club member. As a Lions Club member, I am giving a small message. I'll finish after the message. That is, youngsters நிறைய இருக்கீங்க, ரொம்ப ஃபார்வர்டு திங்கிங்லலாம் இருக்கீங்க, எல்லாரும் இருங்க. ஆனால் தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள். எந்த நாட்டில் முதியோர் இல்லம் இல்லையோ அந்த நாடுதான் மனிதாபிமானம் கொண்ட நாடு என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு உங்கள் தாய் தந்தையரை சேர்த்து விடாதீர்கள் முதியோர் இல்லத்தில். ஏன்னா ஸ்கூலில் போயிட்டு பையன் வரான் வீட்டுக்கு, மழை பெஞ்சிருச்சு, நனைஞ்சிட்டான். வீட்டுக்குள்ளே வந்த உடனே அப்பங்காரன்ல, ஏண்டா மழை என்ன நின்றுட்டு வர வேணாம், ஒரு தட்டு தட்டினான். அண்ணங்காரன் சொன்ன அந்த சனியனுக்கு இதே வேலையாக போயிடுச்சு. ஆனால் தாய் மட்டும் துண்டை தோட்டிக்கிட்டே இந்த தலையை, இந்த சனியம் பிடிச்ச மழை ஏன் தான் என் பையன் வரும்போது வந்துச்சோன்னு மழையை திட்டுவதான் தாய், இயற்கையை திட்டுகிறாள். அதனால் அப்படிப்பட்ட தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள். ஏன்னா நான் வந்து தாய் இல்லாதவன், தகப்பன் இல்லாதவன், அனாதை அல்ல. நீங்கள்லாம் இருக்கும்போது நான் அனாதை அல்ல. யாருமே இல்லை என்றால் தான் அனாதை. அதனால் அனாதை இல்லை. தயவு செய்து நீங்கள் தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள் என்று சொல்லி, அடுத்த முறை நீ காம்பியருக்கு போகும்போது ஒவ்வொரு ஆளாக யார் யார் என்ன என்ன இவங்க தகுதி என்ன, இவர் யார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
புரியுதா? நீ ஏன் நாளைக்கு ஒரு அவார்டு கொடுக்க ஒரு ஃபங்க்ஷனில் காம்பேர் பண்ண போகிறேன்னு வச்சுக்க, எம்ஆர் ராதா அவார்டுனா நீ முதல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணு. Who is MR Radha, எத்தனை படம் நடிச்சிருக்காரு, அவர் யார், அவர் பேரில் ஏன் அவார்டு கொடுக்குறாங்க, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு காம்பேர் பண்ணவா. அழகு மட்டுமே போதாது, அறிவும் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு என் குடும்பத்தின் சார்பாகவும். நான் அப்படிதாம்மா பேசுவேன் எப்பவுமே, நான் அப்படி தான் பேசுவேன். ஒன்று நீ அவர் ஏன் அப்படி பேசினார், அவர் மாற்றி என்னை மாற்றுறது வந்து ரொம்ப கஷ்டம், முடிஞ்சு போச்சு எல்லாம். அதனால் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும், இது எதுக்குன்னா படத்தில் வாய்ப்பு கொடுத்ததற்கு என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். படம் பெரிய அளவிலே வெற்றி அடைந்து வெற்றி விழாவுக்கு என்னை அழைக்க வேண்டும், முடிந்தால் அழையுங்கள். நன்றி, வணக்கம்.
சண்டை சார், ஓ சண்டை போடுறாங்களா, சரி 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 சண்டை சரி சரி சரி. ஒன் டைலாக் ரைட்டர் அரவிந்தன் வருவார். அண்ணே அந்த பேண்ட்டு போட்டு வர்றாரோ இல்லையோ அந்த பெட்டி இல்லாமல் வரவே மாட்டார் எங்கள் அண்ணன். தப்பாக நினச்சிக்கிறோன்னா உண்மைக்கு அவங்க வீட்டுக்காரர் ஏமா புஷ்பா அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டுக்காரன் போகிறாரு, ஏன் நினப்பு தான் வரும். ஓ சூரி தான் என் புருஷன் அப்படின்ற மாதிரி இருக்கும். நைட்டு 2:30 மணிக்கு ஃபோன் வரும் எனக்கு. ஃபோன் பண்ணி என்ன விஷ்ணுன்னு கேட்பேன். சொல்லுவார், ஹலோ சொல்லுங்க விஷ்ணுன்னு. அத்தா என்னத்தா அது கறி நரிச்சு நரிச்சுன்னு இருக்குது, நல்லாவே வேகலத்தா. தூக்கத்தில் உளறாப்லையோ விஷ்ணு அண்ணே இந்த டைலாக் இப்போ கரெக்டாக இருக்கானே, சுச்சினை சாயந்தரம் சரியாகவே வரலன்றாரு, இது மதர்ஸ் நாங்கள் வந்துருச்சானேன்றாப்புல. வீட்டில் உப்பு சோப்பு கேட்குறாங்க துணியில வைக்க, அதை எங்கே விஷ்ணு போகலாம், அதுக்கு தான் நான் அவரை கேட்கல உதவி. எல்லாத்துக்கும் உதவி கேட்பேன். என் குழந்தைக்கு உடம்பு கொண்டு விஷ்ணுகிட்ட ஃபோன் பண்ணுவேன். அண்ணே அங்கே போங்கன்னு அந்த டாக்டரை போய் பார்ப்பேன், அவங்ககிட்ட திருப்பி கிளியர் ஆகிடும். ஏ போச்சியா நிற்கிற கல்யாணி, நிற்கிற கல்யாணி, Nikki Kalyani,
சரியா சொல்லுங்க. Say it properly. Say it properly. It's Nikki.
Kalyani Kalyani Program முடிஞ்சு போயிரும் போ.
Nikki. Nikki. Galrani.
Galrani கல்ராணி மன்றாணி உட்காரு.
ஐயோ.
சண்டாளி வீட்டிலேருந்து கிளம்புறப்ப ஆரம்பிச்சா பேச்சு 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 பேசி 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 அங்கே வந்து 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 நிக்கலையே டோர் திறந்தாங்கிறது. Hi sir, hi good morning, hi hi Vishnu, hi Vishnu, hi Suresh sir, போடு சார் போடு, அது சார் இது சார்.